வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தென்காசி மாவட்டம் கீழசுரண்டையை சேர்ந்தவர் சுதாகர். இவரது மகள் எட்டாவது படிக்கும் ஸ்ரீனிகா, வயது பதிமூன்று. இவர் ராஜபாளையத்தில் நடைபெற்ற கிரஹாம்பெல் உலக சாதனை சிலம்ப போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றார். தென்காசி மாவட்ட திமுக அலுவலகத்தில் ஸ்ரீனிகாவிற்கு பாராட்டு விழா நடந்தது. அவருக்கு கிரீடம் அணிவித்து உதவித்தொகை வழங்கி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் வாழ்த்து தெரிவித்தார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் பதினெட்டு வயதிற்கு உட்பட்ட சிறுவர் சிறுமியர் மற்றும் குழந்தைகள் ஆறு லட்சம் பேர் உள்ளனர். குழந்தைகள் பாதுகாப்பிற்காக குழந்தைகள் பாதுகாப்பு அலகு மற்றும் குழந்தைகள் நலக்குழு போன்ற அமைப்புகளில் குறைந்த அளவு பணியாளர்களே உள்ளனர். இதனால் குழந்தைகள், பெண்கள் உரிமைகளை பாதுகாக்க ஆயிரம் தன்னார்வலர்களை உருவாக்க கலெக்டர் விஷ்ணுசந்திரன் அறிவுறுத்தினார். அதன்படி மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் சிவக்குமார் முயற்சி மேற்கொண்டுள்ளார். அவர் கூறியதாவது: முதற்கட்டமாக ஏழு கல்லூரிகளில் பயிலும் மாணவியர் இருநூற்றி பத்து பேருக்கு ஒருநாள் பயிற்சி அளிக்கப்பட்டு தன்னார்வலர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் தொண்டு நிறுவனங்களின் மூலம் இருநூற்றி நாற்பது தன்னார்வலர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு சிறப்பு பயிற்சி அளிக்கப்படும். ஜூலை மாதத்தில் கலை கல்லூரிகளில் பயிலும் மாணவியரை தேர்வு செய்து கிராமந்தோறும் அவர்கள் இருக்கும் வகையில் நியமிக்கப்பட உள்ளனர். இவர்கள் முன் களப்பணியாளர்களாக செயல்பட்டு ஆதரவற்ற குழந்தைகள், குழந்தைகள் மீதான வன்முறை, பாலியல் தொந்தரவுகள் குறித்த தகவல்களை குழந்தைகள் பாதுகாப்பு அலகுக்கு தருவர். அதன்படி சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழகத்தில் ராமநாதபுரத்தில் முதன்முறையாக அமல்படுத்தப்படுகிறது என்றார். செங்கோட்டை அருகே ஆரியங்காவு மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள எடப்பாளையம் தேக்குத்தோட்ட பள்ளத்தில் இருபது வயது மதிப்புடைய பெண் யானை இறந்து கிடந்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறையினர் விசாரித்தனர். யானைகளுக்கு இடையே ஏற்பட்ட மோதலில் யானை இறந்தது தெரிந்தது. யானையின் உடல் வனப்பகுதியில் அடக்கம் செய்யப்பட்டது. நாகை மாவட்டம் கீழ்வேளூரை சேர்ந்தவர் பாலசுந்தரம். இவரின் ஏழு வயது மகன் சாய் வெங்கடேஷ் இரண்டாம் வகுப்பு படிக்கிறார். நாதஸ்வர வித்வானான பாலசுந்தரம் கோவில் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகளுக்கு நாதஸ்வரம் வாசித்து வருகிறார். சாய் வெங்கடேஷ் ஓய்வு நேரத்தில் தந்தையுடன் செல்வது வழக்கமாக கொண்டுள்ளார். தற்போது பெரியவர்கள் வாசிக்கும் இசைக்கு ஏற்றாற்போல் தவில் இசைத்தும் வருகிறார். கீழ்வேளூர் யாதவ நாராயண பெருமாள் கோவில் திருக்கல்யாண உற்சவத்தில் சாய் வெங்கடேஷ் நாதஸ்வர வாசிப்புக்கு இணையாக தவில் இசைத்து அசத்தியுள்ளார். தொடர்ந்து நீண்ட நேரம் சிறுவன் தவில் இசைத்தது அங்கிருந்தவர்கள் பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது.
திண்டிவனம் தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். ஆறு லட்சம் பேருக்கு இரண்டாண்டுகளில் வேலை வழங்க முடியுமா என கேள்வி எழுப்பினார்.
ஆறு லட்சம் அரசு வேலை சிறப்பு திட்டத்தை அரசு அறிவிக்க வேண்டும். நீங்க எல்லாம் மனசுல உங்க மனசுல என்ன, அதுக்கு பதில் என்ன, இது எங்க நடக்க போகுது, இதெல்லாம் ஏன் சொல்லிட்டு இருக்காரு, இது சொல்ல சொல்றத சொல்லி வைப்போம். பிரதமர் மோடி தமிழர்களை எந்த வகையிலும் அவமதிக்கவில்லை. ஒடிசாவில் பிரச்சாரம் செய்யும் போது அம்மாநில அரசில் ஆதிக்கம் செலுத்தி வரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த முன்னாள் அதிகாரியை மறைமுகமாக குறிப்பிட்டு சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். தனி நபரை பற்றி கூறிய கருத்து எப்படி ஒட்டுமொத்த தமிழர்களையும் அவமதிப்பதாகும்? அரசியல் செய்யவே திமுக இப்படி ஒரு குற்றச்சாட்டை கூறுகிறது. இது தவறு. பிரதமர் தமிழ் மீதும் திருக்குறள் உள்ளிட்ட தமிழ் இலக்கியங்கள் மீதும் தமிழர்கள் மீதும் மிகுந்த பற்று கொண்டிருக்கிறார். நாளை மறுநாள் கூட கன்னியாகுமரியில் தியானத்தை முடித்துக் கொண்டு அங்குள்ள திருவள்ளுவர் சிலைக்கு மலர் மரியாதை செலுத்தவிருக்கிறார். அவர் தமிழர்களை அவர் தமிழர்களை அவமதிக்க மாட்டார். அவர் தமிழர்களை அவமதிக்க மாட்டார்.